Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம பழனி யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணன் வந்து உண்மையை கேட்குறாரு, ஆனால் இவர்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமா, ஒருவேளை உண்மையை சொன்னால் அதை எப்படி அண்ணன் எடுத்துக்க போறாருன்றது எதுவுமே நம்ம தெரியாமல் இவர்கிட்ட நம்ம உண்மையை சொல்லக்கூடாது, ஏன்னா அண்ணிங்க மாட்டிப்பாங்க, இவர்கிட்ட உண்மையை சொல்லாமல் இருக்கிறது மட்டும்தான் நமக்கு நல்லது, அப்படிதான் நான் முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ பழனி முடிவு பண்ணிட்டு, இங்கே பாருங்கண்ணே, நீங்கள் யார் என்ன சொன்னாலும் எனக்கு வந்து இந்த விஷயத்தை பற்றி எந்த ஒரு உண்மையும் தெரியாது, நீங்கள் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு எந்த உண்மையும் தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக வந்து கோபப்படுறாங்க சக்திவேலு. அப்படின்னா நீ உண்மையை சொல்ல மாட்ட அப்படிதானே? ஆமாண்ணே, எனக்கு எந்த உண்மையும் தெரியாது, தெரிஞ்சதானே நான் சொல்றதுக்கு, எனக்கு தெரியாது, அண்ணிங்க என்ன என்கிட்ட சொல்லியிருப்பாங்களா? ஆமாம், நகை நகைன்னு சொல்லிட்டு இப்படி வந்து பண்ணுறீங்களே, நீங்கள் நகையை பற்றி ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க? ஒருவேளை நீங்கள் கேட்ட கேட்டாலும் அண்ணி வந்து நகையை அவங்க ஃபேமிலிக்கு கொடுத்துருந்தா இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அன்னிக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனா இருங்க, அதை விட்டுட்டு அண்ணியோட மனசை காயப்படுத்துகிற மாதிரியெல்லாம் நீங்கள் நடந்துக்காதீங்கன்னு சொல்லிட்டு பழனி சொல்கிறாங்க. ஏன் பொண்டாட்டி எப்படி நடத்தணுன்றது எனக்கு தெரியும், உன் வேலை என்னவோ உன் வேலையை நீ பார்த்துட்டு நீ கிளம்பி போ, சும்மா தேவையில்லாமல இங்கே என்கிட்ட பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு சக்திவேல் ரொம்ப கோபமாக இருக்காங்க. பழனிவேல் மூலியமாக உண்மை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன், தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது, எப்படியாவது உண்மை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும், என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.